Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode twelve Clash with the Black Cat Pirates, the Great Battle on the Slope. Open பண்ணா போன பாட்டுல அந்த உசோப்பு பைரட்ஸ் எல்லாம் வந்து அட்டாக் பண்றாங்கன்னு வில்லேஜ் மக்கள்கிட்ட சொன்னாலும் நம்பல, அந்த கையா கிட்ட சொன்னாலும் அவன் நம்பல. என்ன இருந்தாலும் அது என்னோட கிராமம், சோ நான் தனியா நின்னு தட்டி தூக்க போறேன்னு ஓவரா பில்டப் பண்ணுவானா. நீ ஏன்டா தனியா நின்னு சண்டை போடணும், நாங்களும் ஹெல்ப் பண்றோம்னு சொல்லி லூஃபி, ஜோரோ, நமி இவங்க எல்லாம் ஹெல்ப்புக்கு வரேன்னுவாங்க. ஆனாலுமே பயலுக்கு காலு பயத்துல கிட்டு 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 கிட்டுன்னு நடுங்கத்தான் செய்யும். நம்மளுங்க கவலைப்படாதா கவலைப்படாத, ஒரு கை பாத்திரலாங்கிற மாதிரி வெறியோட சொல்லுவாங்க. அப்படியே கட் பண்ணி அந்த கிளாகடோரை காட்டுறாங்க. அவன் கேஷுவலா அப்படியே அந்த கிராமத்து வழியா ஒரு வாக்கிங் வந்து மொத்த கிராமத்தையுமே லுக்கு விட்டு நாளையோட நீங்க காலிமா. அதே நேரம் இங்க நம்மளுங்க காலையில டே பிரேக்ல அட்டாக் பண்ண போறாங்க, அதனால சீக்கிரமா ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு சொல்லி அந்த ஸ்லோப் வழியா மேல ஏறுவாங்க. அப்புறம் தான் இன்னொரு மேட்டரே தெரியும், அந்த பைரட்ஸ் எல்லாம் வில்லேஜுக்குள்ள வரணும்னா இந்த வழியா தான் வந்தாகணும். ஏன்னா இதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே மலைகள், அதுல ஏறி வர்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படியே ட்ரை பண்ணாலும் டயர்ட் ஆகி அங்கேயே வந்து செத்துருவானுங்க. அப்படின்னா இந்த ஸ்லோப்ல அவனுங்களை வர விடாம எப்படியாச்சும் தடுத்தாலே போதும், அவனுங்க வில்லேஜ் மக்களை அட்டாக் பண்ண விடாம காப்பாத்திரலாம். இதெல்லாம் பேசும்போது நல்லா தான் இருக்கு. ஆனா அவனுங்க ஒரு பெரிய படையே வருவானுங்கல்ல, இவங்க தான் இவங்களோட ஸ்ட்ரென்த்தை வச்சு ஏதாச்சும் பண்ணணும். அப்படி என்ன ஸ்ட்ரென்த் இருக்குன்னு பார்த்தா ஒருத்தன் வெட்டுவான், இன்னொருத்தனுக்கு ரப்பர் பவர், நமி திருடுவா, உசோப்பு ஓடுவானாமா. உடனே அம்பட்டு பேரும் கத்துவாங்க, கிறுக்கு பயல நீ தாண்டா சண்டை போட்டாகணும்னு. ஏன்னா வீராப்பா வீரவசனம் எல்லாம் பேசிட்டு வந்தான்ல, கடைசியில பார்த்தா தேம்பி தேம்பி அழுவான். நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னப்பா எனக்கு சண்டை எல்லாம் போட தெரியாதுன்னு. நம்ம ஆளுகளோட ஒரே ரவுசு. அப்படியே கட் பண்ணி அந்த மேன்ஷனை காட்டுறாங்க. கிளாகடோர் வந்து கையா எங்க என்னன்னு விசாரிப்பான். அவன் மேல ரொம்ப டயர்டா படுத்திருக்கான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த உசோப்பு என்ன சொல்லியிருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் டவுன் வழியா வந்துகிட்டு இருந்தேன், அந்த உசோப்பு இன்னும் பஞ்சாயத்து பண்ணிட்டே இருக்கானாமா, தொல்லை தாங்கவே முடியலங்கிற மாதிரி சொல்லுவானா. உடனே அந்த வேலைக்காரன், அட ஆமாப்பா எங்கேயும் வந்து கதை விட்டான், பைரட்ஸ் எல்லாம் வந்து அட்டாக் பண்ண போறாங்க அப்படி இப்படின்னு. இந்த பையன் எப்படி போய் சொல்லுவான்னு நமக்கு தெரியாதா, டம்மி பையன் அப்படி இப்படின்னு நடக்க போற சம்பவம் தெரியாம பேசுவான். உடனே கிளாகடோருக்கு சந்தோஷம், அப்பாடா இந்த முட்டா பயலுக எதையுமே கண்டுபிடிக்கலன்னு. அப்ப டேபிள்ல ஒரு கிஃப்ட் ஒண்ணு இருக்குமா, அது என்ன ஏதுன்னு கேட்பான். அட கையா தானே கிளாகடோருக்காண்டி வாங்கி வச்சிருப்பா, அவன் இங்க வந்து மூணு வருஷம் ஆச்சு இல்ல, அதுக்கான ஒரு கிஃப்ட் ஆமா. கிஃப்ட்னா அவன் ஓபன் பண்ணி பார்க்கணும். ஆனா அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்க கிறுக்கு பையன் அது என்ன ஏதுன்னு அவனே சொல்லிடுவான். அதாவது இப்ப கிளாகடோரோட கண்ணாடி அடிக்கடி கீழே விழுந்து டேமேஜ் ஆயிருதாமா. சோ அதனாலேயே அவனுக்காகவே பெஸ்டா கஸ்டம் டிசைன் பண்ணி கொண்டு வர சொல்லியிருக்கா. எவ்வளவு உங்க மேல பாசம்னு சொல்லி அவன் தேம்பி தேம்பி அழுவான். ஆனா இவன் அந்த கேஷா ஓபன் பண்ணி பார்த்துட்டு வில்லத்தனமா நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, நாளைக்கு தானே அந்த நாளுன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே நிப்பான். அதுக்கப்புறம் இந்த கிறுக்கு பையன் வாய வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு அந்த மூன் லைட்டை பார்த்து இந்த நைட்டு எப்பண்டா முடியும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என் ரத்தமெல்லாம் குதிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி கையாவோட கிஃப்ட் எல்லாம் கீழே போட்டு ஒரே மிதி, அப்படியே அந்த கண்ணாடி எல்லாம் சில்லு சில்லா சல்லி சல்லியா தெரிச்சிரும். அந்த வேலைக்காரனுக்கெல்லாம் செம்ம ஷாக்கு. அட கிளாகடோர் கிறுக்கு பயல, அவ உனக்காண்டி கஷ்டப்பட்டு வாங்கின கிஃப்டா, அதை இப்படியா பண்ணுவேன்னு பச்சை பச்சையா திட்டுவான். ஆனா அவன் எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட் எல்லாம் பிடிக்காது, இந்த மொத்த மேன்ஷனுமே வேணும்டான்னு வில்லத்தனமா சொல்லுவான். அந்த வேலைக்காரனுக்கு தூக்கி வாரி போடும், ஏன்டா அப்படி எல்லாம் பேசுறேன்னு. அவன் இதுக்கு மேல எல்லாம் என்னால நடிக்க முடியாது, இன்னும் கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் பெரிய ஆக்சிடென்ட் நடக்க போகுது, அதுக்கப்புறம் எல்லாருமே காலி, இதுக்காக நான் மூணு வருஷம் வெயிட் பண்ணேன்னு சொல்லி அவன் கை விரல்ல அஞ்சு விரல்ல அஞ்சு கத்தி வரும், அதை வச்சு ஒரே வெட்டு, சாண்டிலியரும் காலி, அந்த வேலைக்காரனும் அங்கேயே காலி. மொத்தத்துல இந்த கிளாகடோர் வேட்டைய ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் என்ன, மெதுவா பொறுமையா கையாவோட ரூமுக்கு தான் போவான். பாவம் புள்ள எதுவும் தெரியாத பச்சை புள்ள மாதிரி தூங்கிட்டு இருப்பா. அவன் நேரா பக்கத்துல போய் கழுத்துல கத்திய வச்சு இப்பவே வெட்டிடலாமா இல்ல நல்ல நேரம் பார்த்து வெட்டலாமான்னு ஆங்கிள்லாம் பாத்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் கிறுக்கு பையன் என்ன யோசிச்சான்னு தெரியல, நேரா அந்த மேன்ஷனுக்கு முன்னாடி வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டே போவான். அப்படியே கட் பண்ணி அந்த பைரட்ஸோட கப்பலை காட்டுறாங்க. அந்த கப்பல்ல வேலை செய்யற மாலுமிங்கெல்லாம் கேப்டன் ஜாங்கோ வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு கதவை போட்டு தட்டிட்டு கிடப்பானுங்க. அவன் டோரை திறந்தவனே மூணு வாக்குல தான் வெளியே வருவான். வந்தவனே எல்லாத்தையும் திட்டுவான், டே முட்டா பள்ளிலா, மூணு இருக்கும்போது மூணு வாக்கு போட்டா அது கோச்சிக்காது, சூரியன் வந்ததுக்கு அப்புறம் எழுப்ப மாட்டீங்களாடா பண்ணி பள்ளிலாமா, பாஸ் இப்ப நல்ல முல்ல இல்ல போலன்னு முழிப்பானுங்க. மூணு இப்ப மேலதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சத்தம் போட்டு என்கிட்ட கத்தலாமா, துளைத்து விடுவேன் ராஸ்கல்ஸ். அவனை எல்லாம் மன்னிச்சும் மன்னிச்சும் பானுங்க. அவன் என்ன பண்ணுவான், ஒரு ரொட்டேஷனை போட்டு ஒரு மூணு வாக்கியம் போட்டுட்டு எல்லாத்துக்குமே குட் மார்னிங், எல்லாரும் வேலையை ஸ்டார்ட் பண்ண ரெடியானு கேட்பான். அட கிழட்டு பைய தலைவா, இப்ப தானே நைட் ஆகுது, ஃபைட் எல்லாம் வேண்டான்னு இப்ப என்னையா மாத்தி பேசுறேன்னு கேட்டா கூட்டத்துல ஒருத்தன் கத்துவான், டேய் நம்ம பாஸோட மூட புடிச்சுக்கிட்டு நடந்துக்கடா, என்ன கத்துக்குட்டியா நீன்னு பச்சை பச்சையா திட்டுவான். அந்த கிறுக்கு பைய சைலன்ஸ், என் முன்னாடி எல்லாரும் தேவையில்லாம சண்டை போடக்கூடாது, ஒரு ஸ்டெப்பை போட்டு போட்டை திருப்புங்கடாமா. அம்பிட்டு பேரும் கத்திக்கிட்டே கிளம்புவானுங்க. அப்படியே கட் பண்ணி இங்க நம்மாலையில காட்டுறாங்க. எப்படியும் அந்த பைரட்ஸுங்க இந்த ஸ்லோப் வழியா தான் வந்தாகணும்னு சொல்லி அந்த இடம் பூரா எண்ணெயை ஊத்தி விடுவானுங்க. என்ன ஸ்லோப்பு ஏன்னா வலிக்கி விட்டு கீழே விழணும்ல அப்படின்னா அவனுங்க உள்ள வரத ஒரு அளவுக்கு தடுத்துடலாம். ஆனா என்ன ஆனாலும் சரி இந்த இடத்த மட்டும் தாண்டி அவனுங்களை விட்டுறவே கூடாது. சரி இன்கேஸ் அவங்க வலிக்கி விட்டு விழலைன்னா என்ன பண்ணுவான்னு கேட்டா செமையா ஷாக் ஆவான். ஆமா என்ன இருக்குன்னா அதுக்கு மேலேயா ஏறி வருவானுங்க, அங்கங்கன்னு கல்ல போட்டு அசால்ட்டா வந்துட மாட்டானுங்க. யோசிக்கிறத கொஞ்சம் தெளிவா யோசிக்கிறாங்கிற மாதிரி சொல்லுவாங்களா. அப்படியே அவங்க ஏதாச்சும் பண்ணாங்கன்னா உண்டிகோலை வச்சு அட்டாக் பண்ணி தெறிக்க விட்டுலாங்கிற மாதிரி சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு அவனோட உண்டிகோல் மேல செம்ம கான்பிடன்ட் இருக்காமா. பரவாயில்ல பையன் தெளிவா தான் இருக்கான்னு எல்லாரும் சந்தோஷமா லுக்கு விடுவாங்க. ஆல்மோஸ்ட் சூரியன் வெளியில வர்ற டைம் ஆயிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்டிப்பா வந்துருவாங்க. சோ அதுக்குள்ள இவங்க ப்ரிப்பேர்டா இருக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெயில் அடிக்க ஆரம்பிக்குது. பைரட்ஸ் எல்லாம் வர போறாங்கன்னு தெரியாம ஊர் மக்கள் அவங்க பாட்டுக்கு நார்மல் டே மாதிரி இருக்காங்க. கையா புள்ளையும் பத்து பேர் அடிச்சு போட்ட மாதிரி நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. அதே நேரம் இந்த பைரட்ஸுங்க பாக்காவா கப்பல் எடுத்துக்கிட்டு கடல சும்மா நாண்டுகிட்டு வர்றானுங்க. அதுலயும் இந்த ஜாங்கோ இருக்கானே, என்னைக்கு பொலந்தரணும்னு எலிச்சா மேனிக்கு கொலவெறியோட வர்றான். அப்படி நங்கூரத்தை போட்டு ஒரு வழியா கரைக்கு வந்து சேர்ந்தாச்சு. வந்த உடனே ஆர்டர் போட்டுருவான். உள்ள போனதும் வில்லேஜ தர்ற மட்டமாக்கிட்டு மேன்ஷனுக்குள்ள பூந்துருங்கடான்னு சொல்லிட்டு இருப்பானா. அந்த டைம் ஒரு மூதேவி தலை அங்க ரெண்டு சின்ன போட்டு நின்னுட்டு இருக்கு, நாங்க போய் செக் பண்ணிட்டு வந்துட்டுமான்னு கேட்பானுங்க. அதெல்லாம் ஒரு வெங்காயமும் வேண்டாமா, ஏன்னா அந்த போட்ல என்ன அப்படி இருக்க போகுது, புதையில இருந்தாவாச்சும் போலாம், போட்டே புழுக்கமா இருக்கு, அதனால நம்ம வேலையை பார்ப்போம் வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே கிளம்புவானுங்க. எங்க லூஃபிக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போர் அடிச்சு போச்சு. ஏன்டா சூரியனே வந்துருச்சு, இன்னுமாடா கடலை கிண்டிட்டு இருக்கீங்க, சீக்கிரமா வாங்கடான்னு. ஒரு வேளை ஓவரா தூங்கி இருப்பானுங்களோன்னு ஒரு சின்ன டவுட். முதல்ல வர்றானுங்களா இல்லையானே கன்ஃபார்ம் ஆலையே. ஆனா உசோப்பு அதெல்லாம் கன்ஃபார்மா வர்றாங்கன்னு சொல்லுவானா. அந்த டைம் நமிக்கு ஏதோ சத்தம் கேட்கும். என்னன்னு காதை அப்படியே தீட்டி வச்சு கேப்பா. நிறைய பேர் வர்றாங்கன்னு தெரியுது. மேபி இமேஜின் பண்றாளோங்கிற அளவுக்கு டவுட். ஏன்னா இத்தனை பேர் வர்றாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லையாமா. பயலுக தொண்டைகளையே கத்திக்கிட்டே வர்றானுங்க. சரி ரைட்டு ஒரு கை பாத்துடலாம்னு சொல்லிட்டு இருக்கும் போது தான் உசோப்புக்கே ஞாபகம் வருது, இப்ப இந்த சைடு ஒரு ஸ்லோப் இருக்குல்ல, இதே மாதிரி நார்த் சைடும் ஒரு ஸ்லோப் இருக்காமா, அத மறந்துட்டேனேமா. அட சண்டால பயல, அப்ப நம்ம தப்பான சைடு வந்துட்டோமான்னு கேப்பானா. அட அந்த கிளாகடோரும் ஜாங்கோவும் இந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்தா பேசிட்டு இருந்தானுங்க. சோ அதனால இந்த வழியா வருவான்னு நினைச்சுதான் நம்மால இந்த சைடு வேலையை பார்த்தான். அப்படின்னா இன்னொரு பக்கத்தை மறந்துட்டான். அட பண்ணி பயிலேன்னு புடிச்சு பச்சை பச்சையா திட்டுவான். ஏன்னா இப்ப போனானுங்கன்னா கண்டிப்பா வில்லேஜஸ் காலி, அவனுங்களை தடுத்தே ஆகணும். அந்த இடம் எங்கடா இருக்குன்னு கேட்டா இங்க இருந்து ஒரு மூணு நிமிஷம் ஸ்ட்ரெயிட்டா போனாலே போதும், இதே மாதிரி இருக்கிற ஸ்லோப்புக்கு போய் சேர்ந்துடலாம். ஆனா அந்த இடத்துல வச்சு தடுக்கலைன்னா அவனுங்களை தடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். லூஃபி ஏதாச்சும் பண்ணிக்கலாம், ஒன்னும் கவலைப்படாதன்னு சொல்லுவான். ஆனா நமி அங்க தொண்டைகளியே கத்துவா. ஏன்னா அந்த போட் அங்க நார்த் சைடு தான் இருக்குது. அப்படின்னா லூஃபி வேஸ்ட் பண்ண டைமே இல்ல, இருபது செகண்ட்ல நாங்க போறேன்னு பிச்சுக்கிட்டு ஓடுவான். ஐயோ ஆயில ஊத்துறையா பிளான் ஊத்திக்கிச்சேன்னு உசோப்பு கத்திக்கிட்டே ஓடுவானா. நமி ஐயோ என் ட்ரெஷர் போச்சேன்னு கத்துவா. ஏன்னா அவ கொள்ளையடிச்ச எல்லாத்தையுமே அந்த போட்ல தான் வச்சிருக்கா. சரி ஓகே சீக்கிரமா போய் அதை எடுத்துலான்ட்டு கிளம்புனா அந்த லூசா ஆயில காலை வச்சு வலிக்கி விட்டுரும். ஜோரோவோட காலை புடிச்சிருவாளா, ரெண்டு பேருமே வலிக்கி விட்டு அதுல விழுவாங்க. அட கிறுக்கு பயபுள்ள என்னையா புடிச்சிட்டு இருக்கேன்னு உடனே அட ஆமா இல்லன்னு அவன் மேல ஏறி அவ எஸ்கேப். ஆனா நம்மால எண்ணெயில சர்ருன்னு தேய்ச்சிக்கிட்டே போயிருவான். சாரிப்பா என்னோட ட்ரெஷர் அதுல இருக்கு, அதனால நான் எப்படியாச்சும் போகணும்னு அடிச்சு புரண்டு ஓடிடுவா. ஜோரோ எல்லாம் கொலை வெறி ஆயிருவான். இதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும்னு. அப்படியே கட் பண்ணா இங்க உசோப்ப காட்டுறாங்க. கொய்யால நிக்காம திருச்சடிச்சு ஓடிட்டே இருப்பான். ஏன்னா இப்ப தடுகல வில்லேஜே காலி. லூஃபிய தேடி பாப்பான், ஆளையே காணும். என்ன அவன் நம்மளை விட வேகமா ஓடுறான்னு ஷாக் ஆயிருவான். இந்த வேகத்துல போனா அவனை சீக்கிரமா பிடிக்க முடியாதுன்னு இன்னும் வேகமா ஓடுவான். லூஃபி நார்த்து நார்த்து நார்த்துன்னு கத்திக்கிட்டே ஓடுவான். நமி ட்ரெஷர் ட்ரெஷர் ட்ரெஷர்னு கத்திட்டே ஓடுவா. அப்படியே கட் பண்ணி அந்த பைரட்ஸை காட்டுறாங்க. கொக்கா மக்கா தொண்டைகளையே கத்திக்கிட்டு திடுபிடு திடுபிடு திடுபிடுன்னு பிச்சுக்கிட்டு வருவானுங்க. அவ்வளவுதான், அந்த ஸ்லோப் கிட்டேயே நெருங்கியாச்சு. அந்த டைம் சும்மா டம்மு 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 டம்முன்னு கோலி குண்டு வந்து ஒரு சில பேர் மேல அடிச்சு அப்படியே திருச்சடிச்சு போய் விழுவானுங்களா. யாரான்னு பார்த்தா நம்ம உசோப்பு அப்படியே ஸ்டைலா மூச்சு வாங்கிட்டே நிப்பான். ஆமா அப்ப லூஃபி எங்க போனான்னு தெரியலையே. ஆனா நம்மால பயப்படாம நான் தாண்டா கேப்டன் உசோப்பு, உங்களுக்காண்டி தாண்டா இங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், வாங்கல. ஓடு மீன் ஓட, உருமுற மீன் உருமை, தும்முற மீன் துப்பிட்டு இருக்குமால, உங்களை தூக்கி போட்டு மிதிச்சு மென்னு துப்பதால நான் வெயிட் பண்றேன், சாக வேணான்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒழுங்கா இங்க இருந்து போயிருங்கன்னு பயங்கரமா பில்டப். ஆனா அவனுக்கு கொலவெறியோட லுக்கு விடுவானுங்களா. நம்மளுக்கு இங்க காலு கிட்டு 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 கிட்டுன்னு நடுங்கும். ஆஹா தனியா வந்து மாட்டிட்டேனேன்னு லூஃபி உசோப்புக்கு முன்னாடி ஓடி அவன் அவனை தாண்டி போயிட்டான். நம்மாலு கரெக்டா ஸ்லோப்புக்கு வந்துட்டான். ஆனா இப்ப ஒண்டியால மாட்டிட்டானே. மொத்த பைரட்ஸும் வெறியோட நின்னுட்டு இருக்கானுங்க. ஜாங்கோக்கு தான் நல்லா தெரியுமே இந்த உசோப்பு தான் இவங்க பிளான் எல்லாத்தையுமே ஒட்டு கேட்டான்னு. நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்க பொடிப்பையிலேன்னு கேட்டா ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு ஓடி இருக்கலாம், இல்ல கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு அவங்களுக்கு வார்னிங் தருவான். அதாவது ஒழுங்கா இங்க இருந்து போயிடணுமாமா, இல்லைன்னா அவனோட க்ரூ மெம்பர்ஸ் நூறு மில்லியன் வேற யூஸ் பண்ணி உங்க எல்லாத்தையுமே போட்டு தள்ளிடுவேன்பா. அட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்னு சொன்னா கூட நம்புற மாதிரி இருக்கும். ஆனா நம்ப மாட்டானுங்க. மில்லியன் கணக்குல சொன்னா எப்படி நம்புவானுங்க? இதுல போசெல்லாம் வேற கொடுப்பான். ஏன்டா கிறுக்கு பையில பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு வேண்டாமாடா, இப்படியாடா பச்சையா பச்சோந்தியை விட கேவலமா பொய் சொல்லுவேன் அப்படி இப்படின்னு அவனை போட்டு வண்ட வண்டையா கிழிப்பானுங்க. மொத்தத்துல இவங்க எல்லாத்தையுமே ஏமாத்த ட்ரை பண்றான்னு தெரிஞ்சவனே கொலை வெறி ஆயிரும். அந்த டைம் ஜாங்கோவை கூப்பிட்டு ஒரு முக்கியமான விஷயம் பானுங்க. என்னடா இந்த டைம்லன்னு கேட்டா அங்க ஓரமா நின்னுட்டு இருந்துச்சே சின்ன போட்டு, அதுல ட்ரெஷர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டானுங்க. அட அது நம்ம நமியோட போட்டு, அதுல நாலுல இருந்து அஞ்சு மில்லியன் பெரிஸ் இருக்குமாமா. நம்ம ஊர்ல அஞ்சு கோடி ரூபா மாதிரி அவனுங்க பெரிஸ் எல்லாம் வாய பொளந்துருவானுங்க. எது அஞ்சு மில்லியனான்னு உசோப்பே வாய பொளந்துருவான். ஏன்னா அது நம்ம பயலுகளோட போட்டுன்னு உசோப்புக்கு தெரியும். ஆனா இவ்வளவு வச்சிருப்பானுங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அப்படியே தொங்கிடுவான். அப்புறம் என்ன அந்த ட்ரெஷரை ஜாங்கோ ஆட்டைய போட்டுக்குவான். அட அப்படியே விட வேண்டியதானே, இந்த ட்ரெஷர் உன்னோட தானே அவங்கிட்ட போய் கேட்பானுங்க. அவன் இதான்டா சாக்குன்னு, ஆமா இது என்னோட தான், அதை எடுத்துக்கிட்டு ஒழுங்கா இங்க இருந்து போயிருங்கம்மா. உடனே அங்க இருக்கவனுங்க எல்லாம் இந்த மாதிரி காசை கொடுத்து எங்களை விலைக்கு வாங்க முடியுமா, நாங்கெல்லாம் யாரு அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணுவானுங்க. ஜாங்கோ பச்சை பச்சையா திட்டுவான். டேய் கிறுக்கு பயலுகளா, நம்ம எல்லாருமே கடல் கொள்ளையர்கள், ட்ரெஷரை ஆட்டைய போறதாண்டா நம்ம வேலை, அதுக்காண்டி நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அதுக்காகலாம் திரும்பி போறது சரிப்பட்டு வர மாதிரி தெரியலாம்பானா. உடனே உசோப்புக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனாலுமே பாடியை ஸ்டிஃபா வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு நிப்பான். அந்த டைம் அந்த ஜாங்கோ அவனோட ஹிப்னாடைஸ் பண்ற வேலையை ஆரம்பிச்சிருவான். எப்படியாச்சும் இந்த உசோப்பை தூங்க வச்சிடணும்னு. அதை பார்த்துட்டு அவன் பதறுவான். ஐயோ இதை யூஸ் பண்ணி தானே அவன் லூஃபியை மயங்க வச்சான்னு. அப்போன்னு பார்த்து நமி ஓடி வந்து ஒரே இடி, கொய்யால ஏன் ட்ரெஷர் அவங்களுக்கான கொடுத்தேன்னு. இப்ப நமிய பார்த்தோன்னா அத்தனை பேரும் அங்க சாக்காயிருவாங்க. ஏன்னா திடீர்னு இன்னொரு ஆள் வந்துட்டாங்கல்ல. சோ ஹிப்னடைஸ் பண்றதுக்கெல்லாம் டைம் இல்ல, சீக்கிரமா வேலையை பார்க்கலாம் கேப்டன் சொல்லுவானுங்களா. எங்க நமி கத்திக்கிட்டு இருப்பா, டே குரங்கு பயலுகளா, அங்க இருக்க போட்டு என்னோடது, அதுல இருக்க பெரிஸ் எல்லாமே எனக்கு சொந்தம், அதுல ஒன்னு எடுத்தாலும் சரி உங்க எல்லாத்தையுமே ஒண்ணுக்கு போற அளவுக்கு அடிப்பேன்பா. அதுக்கேமா எண்ணி அடிச்சேன் நாங்க உசோப்பு நெளிஞ்சுக்கிட்டு இருப்பானா. நீ தாண்டா அவனுங்களை எடுத்துட்டு போக சொன்ன ரேஸ்கல்ஸ், கையில மாட்டின தூக்கி போட்டு வாயிலே மிதிப்பேன்பா, அதுக்கு இப்படியே அடிப்பேன்னு கேட்டவொடனே நான் உன்னை காப்பாத்தினேன்பா. ஏன்னா அந்த கிறுக்கு பையன் அந்த ரிங்கை வச்சு ஆட்டுனானா போதும், யாரா இருந்தாலும் மயங்கிடுவாங்க. சோ அப்படி மயங்க கூடாதுன்னு தான் இப்படி அடிச்சாலாமா. ஏன்னா உசோப்புக்கே தெரியாது அந்த ஜாங்கோங்கிறவன் ஒரு ஹிப்னோட்டிஸ்ட்னு. சரி உனக்கு முன்னாடி வந்த லூஃபி எங்கன்னு கேப்பா. அவன் வழி மாதிரி கிராமத்துக்கே போயிட்டான். என்ன நான் வில்லேஜுக்கு வந்துட்டேன், இந்த சைடு தானே அந்த கிறுக்கு பையன் வர சொன்னா, எங்க போனா ஆளையே காணோம்னு முழிப்பான். இங்க ஜோரோவோட சம காமெடி. அந்த ஸ்லோப்ல ஏற ட்ரை பண்ணி வழுக்கு வழுக்குன்னு வழுக்கி படாத பாடுபட்டு இருப்பான். இங்க நமி கத்திட்டு இருப்பா. எப்ப தேவைப்படுதோ அப்ப இருக்க மாட்டான் அந்த கிறுக்கு பையன். சரி பாத்துக்கலான உடனே இந்த உசோப்பு உசாரா, நமி நான் சொல்ற பிளான நல்லா கேட்டுக்க, நீ போய் அவனுங்களை தூக்கி போட்டு மிதி மிதினு மிதி, நான் வேணா உன்னை கவர் பண்றேமா, போடா கரிஞ்சு போன எரிஞ்சு போன தீக்குச்சி, இத்தனை பேர்த்த நாயப்படா போய் சமாளிப்பேன்பா. அவன் அதெல்லாம் கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவான். அட என்ன மேட்டர்னா பையன் சண்டைக்கு போனானா காலு கிடு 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 கிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிருது. தோ இப்ப கூட டான்ஸ் ஆடிட்டு தான் இருக்கு. இந்த லட்சணத்துல போய் அவன் சண்டை போட்டான் விளங்கிரும். அதனால நீ பாத்துக்காமா. அவ இல்ல என்னால முடியாது, எனக்கு பயமா இருக்கு, அவனுங்களை பார்த்தாலே பயத்துல எனக்கு அழுக வருது அப்படி இப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே பைரட்ஸ் அப்படியே பேன்னு கேட்டுட்டு இருப்பானுங்க. மொத்தத்துல ரெண்டு பேருமே வீக்குன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் பார்த்தா ஜாங்கோ இவங்க இப்படித்தான் லூசு மாதிரி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா நமக்கு தான் டைம் வேஸ்ட், சாட்டை போட்டுன்னு போய் வில்லேஜ பொழந்து கட்டுங்கடா, நமக்கு நிறைய வேலை இருக்குன்னு எல்லாத்தையும் அனுப்பி விடுவான். அவங்க பார்த்துட்டு செமையா ஷாக் ஆயிருவாங்க. ஆஹா கிளம்பிட்டானுங்க யா கிளம்பிட்டானுங்கன்னு. ஆனா அந்த டைம் உசோப்பு கெத்தா என்கிட்ட ஐட்டம் இருக்கும்பானா, எனக்கு தெரியும்டா நீ ஐட்டக்காரன்னு, என்ன மேட்டர்னு கேட்டா அப்படியே ஆணியெல்லாம் எடுத்து நீட்டுவான். அது தெரியாம அவனுங்க அங்க தொண்டைகளையே கத்திட்டு வருவானுங்களா, இந்த வாங்கிக்கிங்கடான்னு ரெண்டு பேரும் தூக்கிட்டு வீசுவாங்க. அதே நேரம் இங்க பாவம் நம்ம ஜோரோ எண்ணெயில கஷ்டப்பட்டு ஏற ட்ரை பண்ணி வழுக்கு வழுக்குன்னு வழுக்கி முடியாம முக்கிட்டு இருப்பான். கடைசியில நமி மேல கொல்ல வெறி ஆயிருச்சு. கையில மாட்டுன மகளே உன்னை பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்காம விட மாட்டேன்னு அவன் கத்திய வச்சு குத்து குத்துன்னு குத்தியே சரசர சரன்னு மேல ஏறிடுவான். சோ ஒரு வழியா பையன் எண்ணெயை தாண்டி வந்துட்டானா. இப்ப என்னன்னா வந்தது பஞ்சாயத்து இல்ல, நார்த்துக்கு எந்த சைடு போகணும்னு தெரியல, விளங்கிடும். அதே நேரம் இங்க லூஃபியோட செம காமெடி. பையன் குனிஞ்சுக்கிட்டே ஓடுவான். நார்த் சைடு போகணும், நார்த் சைடு போகணும், நார்த் சைடு போகணும்னு ஓடிட்டே இருப்பான். அப்படி ஓடவன் அங்க செவுத்துல முட்டி போத கீழ வந்து விழுவானா. என்னடா இங்கேயும் முட்டுச்சவரா இருக்கு அப்படின்னா நார்த் சைடு எங்கடா இருக்குன்னு அவனும் புலம்பி தள்ளுவான். மொத்தத்துல அவனுக்கு ஆப்படிக்கணும்னு சொல்லி இவனுக்கு இவனுங்களே ஆப்பு வச்சிட்டானுங்க. அதே நேரம் இவங்க எங்க ஆணியை தூக்கி போட்டவொடனே அந்த பைரட்ஸால எல்லாம் வர முடியா, கால்ல குத்திட்டு கத்திட்டு கிடப்பானுங்க. இதோட முடியல என்ன வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி உண்டிகோலை வச்சு அட்டாக் பண்ணுவானா. அப்படியே திருச்சி அடிச்சு போய் விழுவானுங்க. மிச்சம் இருக்க பைரட்ஸ் எல்லாத்துக்குமே செம்ம காண்டாயிருச்சு. ஒடிப்பாயில இருந்துகிட்டு எங்க கிட்டயே வாலாற்றியான்னு உடனே இங்க நமி பல்ட்டி அடிப்பான். நீ ஒருத்த போதுண்டா கண்ணா, யாருமே சண்டை போட தேவையில்லை, சோ ஒரு நிமிஷம் பாத்துக்க நான் வந்துடுறேன்ட்டு போவா. நீ இன்னும் சண்டைய போடல எங்க போறேன்னு கேட்கும்போது செமையா ஷாக் ஆவாளா. என்னடான்னு கேட்டா அவங்களுக்கு பின்னாடியும் எக்கச்சக்கமா ஆணியெல்லாம் கிடக்கும். என்னடான்னா அந்த நமி லூசு அவனுங்க மேல தூக்கிட்டு வீச சொன்னா வீசும் போது எல்லாத்தையும் பின்னாடி விட்டுட்டான். போச்சா. அந்த டைம் ஒருத்தன் பாஞ்சு வந்து உசோப்போட மண்டையிலேயே ஒரு அடி, அதுவும் பெரிய சைஸுக்கெல்லாம் அப்படியே பேன்னு திருச்சிருவான். அவ்வளவுதான், ஒரு வழியா என்டர் ஆயிட்டானுங்க. சீக்கிரமா போனோம், கேப்டன் கூட நம்ம கண்டி வெயிட் பண்ணுவாருன்னு ஒருத்தன் சொல்லுவானா. அந்த டைம் அவனால மூவ் பண்ண முடியல. என்னடான்னு பார்த்தா நம்ம உசோப்பு எவ்வளவுதான் அடி வாங்கினாலும் உங்களை விடவே மாட்டேன்னு சொல்லி அவன் காலை விடாம புடிச்சுக்குவான். நம்ம எல்லாம் பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆவா. அடி வாங்கினாலும் பையன் நின்னு வேலையை பாக்குறானேன்னு சும்மாவே அவனுக்கு போட்டு பொழந்து கட்டுவானுங்க. இவன் வேற முடியாம கிடக்குறானா, சோ மண்டை மண்டையா மிதிப்பானுங்க. இதுல வேற பயங்கரமா டைலாக், நான் இதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் வர்றீங்கன்னு அவங்க கிட்ட உண்மைதான் சொன்னேன், ஆனா அவங்க நான் பொய் சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டாங்க. பட் அந்த பொய் பொய்யாவே இருக்கட்டும், வில்லேஜஸ்க்கு இன்னைக்கு டே ஒரு நார்மலான டேவா தான் இருக்கணும், அதனால உங்களை நான் என்னைய தாண்டி போக விட மாட்டேன்டான்னு வெறியோட சொல்லுவான். கொய்யால நீ இருந்தா தாண்டா இப்படி பேசுவேன்னு சொல்லி கத்திய வச்சு கொடூரமா வெட்ட போவானுங்க. அந்த டைம் நமி கட்டைய வச்சு ஒரே அடி அப்படியே தெரிச்சு அடிச்சு போய் விழுவான். அவன் போனா என்ன இன்னொருத்தன் வருவான்ல, அவன் அட்டாக்கையும் தடுத்துருவான். ஆனா பாவம் அவளால அவன் ஸ்ட்ரென்த்துக்கு ஈக்குவலா நிக்க முடியல, அப்படியே தெரிச்சு அடிச்சு போய் விழுவான். இங்க இவங்க இப்படியே லேட் பண்ணிட்டு இருந்தவன ஜாங்கோக்கு அங்க காண்டாயிரும். சோ கத்து கத்துன்னு கத்துவான், ஏன்டா லேட் பண்ணிட்டு இருக்கீங்க, கேப்டன் குரோவோட பிளான் எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா, நம்ம வழியில வர்ற எல்லாத்தையுமே கொன்னு போட்டுட்டு சீக்கிரமா போய் வேலையை முடிக்கிறா நன்னாரி பள்ளிலான்னு சொல்லி கத்துவான். பாஸ் காண்டாயிட்டாரு, சீக்கிரமா போய் வில்லேஜ் மக்களை காலி பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் திபு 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 திபுன்னு வில்லேஜுக்குள்ள ஓடுவானுங்க. உசோப்பால ஒண்ணுமே பண்ண முடியல. ஆனாலும் கஷ்டப்பட்டு போற ஒருத்தனோட காலை புடிச்சுக்கிட்டு உங்களை நான் வில்லேஜுக்கு போக விட மாட்டேன்னு கத்துவான். வாயில ஒரே மிதி, அப்படியே பேன்னு போய் கிடப்பான். அந்த டைம் அவனுக்கு கையா அவன் கூட இருந்த அந்த குட்டி பசங்க எல்லாம் ஞாபகத்துக்கு வருவாங்களா. சோ கதறுவான், அவங்கள கொன்றாதீங்கடா, எனக்கு என் வில்லேஜ ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அதுக்கு நான் ஏதாச்சும் பண்ணணுமேனு சொல்லி அப்படியே கஷ்டப்பட்டு எந்திரிப்பான். அந்த டைம் போனானுங்கல்ல வேகமா, அவனுங்க எல்லாருமே அப்படியே செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி ரிட்டர்ன் வந்து விழுவானுங்க. அதுவும் ஏதோ மழை பெஞ்ச மாதிரி வந்து விழுவானுங்க. உடனே எல்லாத்துக்குமே பதட்டம், யாரா அது இந்த அளவுக்கு அடிச்சு தெறிக்க விட்டுருக்காங்களேன்னு, இந்த மாதிரி வில்லேஜ்ல ஆள் இருக்காங்கன்னு முன்னாடியே சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு யாரா அதுன்னு பார்த்தா நம்ம தலைவர்கள் ரெண்டு பேரு லூஃபியும் ஜோரோவும் ஒன்னா வருவானுங்க. இதுல ஒருத்தன் வந்தாலே ஒண்ணுக்கு போற அளவுக்கு அடிப்பான். இதுல ரெண்டு பேரும் வந்துட்டானுங்க, சொல்லவா வேணும். அதுலயும் ஜோரோலாம் என்னடா இவனுங்க டம்மி பயிலா இருக்கானுங்கம்மா, லூஃபிக்கெல்லாம் சண்டை போட்ட எஃபெக்டே இல்லையாமா, ஜோரோ தான் நமி மேல செம கால்ல இருந்தானே, சோ அவளை புடிச்சு கத்துவான், எவ்வளவு திமிரு இருந்தா என்னைய மிதிச்சிட்டு நீ ஓடுவான்னு. இங்க லூஃபி உசோப் கிட்ட கத்துவான், ஏன்னா நார்த் சைடு எதுன்னு இவங்கிட்ட சொல்லல. சோ இப்படி இவங்க சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போட்டுட்டு இருப்பானுங்களா. அங்க ஜாங்கோ முழிச்சுட்டு இருப்பான், யாரா இவனுங்க, யாரு இப்படி விளையாண்டு தள்ளுறானுங்கன்னு. அங்க கிளாகடோரு மேன்ஷன்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பான், என்ன இன்னும் ஆளை காணோம், இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமே, ஏன் அப்படி லேட் பண்றானுங்க.
யாழைய என்னோட பிளானைய சொதப்பிடுவானுங்க போலேன்னு அப்செட்ல இருப்பான். உள்ள பார்த்தா அந்த வீட்டோட வேலைக்காரன் செத்து கிடப்பான். ஏதாச்சும் நல்ல நேரம் பாத்துக்கிட்டு இருக்கானுங்களா கிறுக்கு பயலுக, என்னால எல்லாம் இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது, நானே எல்லாத்தையும் கொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு பேக்கோட ஊருக்குள்ள கிளம்புவான். அப்படி பொட்டியோட பொடி நிறையா கிளம்பி போயிட்டு இருப்பான். அதை அந்த பொடி பயலுக பார்த்துட்டு கிளாட் ஒரு பேக்கோட காலங்காத்தால கிளம்புறானா, ஏதோ சரியில்லையேன்னு பதறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.